தமிழகத்தில் கொரோனாவின் இரண்டாவது அலை பல்வேறு தரப்பினரை ஆட்டி படைத்து வருகிறது. தமிழக அரசு ஊரடங்கு அமல்படுத்தியும் மற்றொரு புறம் தடுப்பூசி போடும் பணிகளை தீவிரப்படுத்தியும் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, அரசு சார்ந்த வங்கிகள் மற்றும் மகளிர் சுயஉதவி குழு மற்றும் நிதி நிறுவன தவணை தொகை வசூல் செய்வதில் அராஜகம் நடைபெற்று வருவதாக தன்னார்வ நுகர்வோர் பொதுநல பாதுகாப்பு மையத்தின் செய்தி தொடர்பாளர் ஜே வர்கீஸ் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் கூறியதாவது: தமிழக மக்களில் ஏழை எளியோர், நடுத்தர மக்கள் அனைவரும் ஏதாவது ஒரு வகையில் வங்கியில் கடன் வாங்குவது இயல்பான ஒன்று. இந்த நோய் தொற்று காலத்தில் கட்டாயப்படுத்தி பணம் வசூல் செய்வது நியாயமானது அல்ல. பொதுமக்கள் பலர் இருசக்கர வாகனம், கார், கம்ப்யூட்டர், டிவி, மொபைல் உள்ளிட்டவைகளை மாத தவணையில் பெற்றிருப்பது வழக்கத்திற்கு உட்பட்டது. இதற்காக வங்கிகள் கடன் பெற்றுவிட்டால் தங்களுக்கு அடிமையானவர்கள் என நினைத்து அவர்கள் சொல்வதே இறுதி தீர்ப்பு என்பது போல பொதுமக்களை அச்சுறுத்தி வருவதாகவும், கொரோனா முழு ஊரடங்கு காரணமாக அனைவரும் வீட்டில் இருந்து வருவதால் கூலி வேலைக்கு கூட செல்ல முடியாத நிலையில் அன்றாட பிழைப்பிற்கு அல்லல் படும் நிலையில் பொதுமக்கள் உள்ளதாகவும், பெண்கள் குடும்ப சூழ்நிலை காரணமாக மகளிர் சுயஉதவி குழுவில் பெற்ற தவணை தொகையை வசூல் செய்ய வரும் நபர்களிடம் ஒரு மாத காலம் அவகாசம் கேட்டிருந்த நிலையில் வங்கியிலிருந்து வசூல் செய்ய வரும் நபர்கள் வாங்கின காசை கட்டு, இல்லைன்னா ரேஷன் கடையில கொடுக்கிற கொரோனா நிதியை வாங்கி கட்டு என்று கராராக பேசுவது மட்டும் இல்லாமல் நாள்தோறும் நான்கைந்து நபர்கள் மூலம் தொலைபேசி மூலமாகவும் வீட்டிற்கு வந்தும் வங்கியில் கடன் பெற்றவர்களை மிரட்டி வருவதாகவும், வேலைக்கு போறதும் இல்ல, வீட்டுல தான் இருக்கோம், அரசாங்கம் கொடுக்கிற காசுல தான் கஞ்சியே குடிக்கிறோம் என்று கூறி கெஞ்சிய பொதுமக்களிடம் அதை பொருட்படுத்தாமல் அலட்சியமாக நடந்து கொள்வது வேதனை அளிப்பதாகவும், இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கண்ணீர் மல்க வேண்டுகோள் விடுத்துள்ளதாகவும், தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இந்த பிரச்சனைக்கு விரைவில் சுமூகமான தீர்வினை வழங்க வேண்டும் என்றும், லட்சக்கணக்கான பெண்களுடைய வாழ்வில் ஒளிவிளக்கை ஏற்றிவிட வேண்டும் என்றும் தன்னார்வ நுகர்வோர் பொதுநல பாதுகாப்பு மையத்தின் செய்தி தொடர்பாளர் ஜே வர்கீஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.